அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை அருகிலே ஒரு வாளை வைத்துக் கொண்டு ஒரு மரத்தின் அருகிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் வருகிறார். வந்து ரசூலுல்லாஹ் வைத்திருந்த வாளை எடுத்து, ஒரு எதிரி வந்து ரசூலுல்லாஹ் பக்கத்துல இருந்த வாளை எடுத்துட்டு ரசூலுல்லாஹ் தூங்கிட்டு இருக்காங்க. எழுந்து பார்த்த உடனே வாளோட நிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து பார்த்த உடனே வாளோட நிக்கிறார். கேட்டாங்க, அவர் கேட்டாரு ரசூலுல்லாஹை பார்த்து, உன்னை யார் என்னிடத்திலிருந்து காப்பாற்றுவார்? ரசூலுல்லாஹ் சாதாரண பார்த்து, அல்லாஹ், அல்லாஹ் காப்பாற்றுவான். சும்மா கால ஃபி ஸானியா, இரண்டாவது முறை கேட்டார், மையம்னஉக மின்னி, யார் காப்பாற்றுவார்? குல்து அல்லாஹ். அப்படி கை நடுங்க ஆரம்பிச்சிருந்தவருக்கு ஈமானோட வந்த வார்த்தை இல்லையே, வார்த்தையாயிற்று, அல்லாஹ்வின் அச்சத்தோடு வெளிப்பட்ட வார்த்தையாயிற்று. கைகள்லாம் நடுங்க ஆரம்பிச்சு வாழை கிட்ட போட்டுறாரு. ரசூலுல்லாஹ் எடுத்து கேட்டாங்க, அந்த வாளை எடுத்து, மையம் நஉக்க மின்னி, இப்ப யார் எங்கிட்ட இருந்து உன்னை பாதுகாப்பா? உமரே நான் சும்மா வந்து தெரியாம பண்ணிட்டேன், உங்க முஹம்மதை விட்டுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிறாரு. போய் என்ன தெரியுமா பண்றாரு, கூட்டத்திட்ட போய் சொல்றாரு, ஒரு கண்ணியமிக்க நபரிடமிருந்து நான் வந்திருக்கிறேன், வாருங்கள் அவரோடு நாம் சென்று இஸ்லாமை ஏற்றுக்கொள்வோம். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். பாருங்கள் அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய குணத்தை பாருங்கள், உணர்ந்து பாருங்கள், புரிந்து பாருங்கள், வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பாருங்கள், மக்கள் உங்களை எப்படி நேசிக்கிறார்கள் என்று. எங்க நம்மட்டெல்லாம் குணம், நான் அப்படி வளர்ந்துட்டேன், எனக்கு கோபப்படக்கூடிய குணம் இருக்கு, எனக்கு மக்களை எதிர்த்து பேசக்கூடிய குணம் இருக்கு, நான் என்ன செய்யறது, என்னுடைய பேசிக் குணம் அது. இல்லை என்பிருக்கிறவர்களே, ஒரு முஸ்லிம் அப்படி குணத்தை வைத்திருக்க மாட்டான். ஒரு முஸ்லிம் எந்நேரத்திலும் சகிப்புத்தன்மையோடு, பொறுமையோடு, சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ளுவான். கோபமே வராது நமக்கு. வந்தா அல்லாஹ்வுக்காக, வந்தா அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் அடுத்த ஒரு சம்பவத்தை பாருங்கள். வர்றாங்க ஒரு ஆள், ஒரு அராபி, ஒண்ணுமே தெரியாத ஆளு, வந்து பள்ளிவாசல்ல யூரின் போயிடுறாங்க. சஹாபாக்கெல்லாம் போய் தடுக்க போறாங்க. விட்டுருங்க கால ரசூலுல்லாஹி அவருக்கு கஷ்டம் கொடுக்காதே, இந்த நேரத்துல முடியட்டும், அவருடைய ஹாஜத் முடியட்டும். அவரை கூப்பிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்படி செய்யாத, இது பள்ளிவாசல், இதை நீ இப்படி இங்கெல்லாம் போய் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சஹாபாக்களை சொல்லி கழுவிட சொல்றாங்க. பாருங்க அன்பிற்கினியவர்களே, எவ்வளவு பெரிய குணத்தை வைத்திருந்தார்கள். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அது போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமானிதங்களை பேணக்கூடியவர்களாக, தங்களுடைய குணத்தில் மக்கள் பெரிதாக கருதிய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணத்தில் மிகச்சிறந்த குணம் அமானிதங்களை பேணுவார்கள், வாக்குறுதிகளை பேணுவார்கள். எதிரியா இருந்தாலும் சரி, நண்பனா இருந்தாலும் சரி, காஃபிரா இருந்தாலும் சரி, முஷ்ரிக்கா இருந்தாலும் சரி, அமானிதத்தை பேணிதான் ஆவாங்க.
உங்களுக்கு எல்லாம் தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் போகும்போது 100 வாலிபர்கள் ரசூலுல்லாஹ்வோட வீட்டை சுத்தி முற்றுகையிட்டுறாங்க. எதுக்கு? ரசூலுல்லாஹ்வை கொலை செய்யறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் அலியை கூப்பிட்டு என்ன சொல்றாங்க? இங்க வந்து முஷ்ரிக்குடைய சொத்து இருக்கு, என்கிட்ட வந்து பாதுகாப்புக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க, அவங்களுடைய சொத்துக்களை நீங்க திருப்பி கொடுத்துருங்க. அந்த முஷ்ரிக்கு தான் வெளியே ரசூலுல்லாஹ்வை வாளால வெட்டுறதுக்கு நிக்கிறார். அந்த முஷ்ரிக்கு தான் ரசூலுல்லாஹ்வை வெட்டுவதற்காக வீட்டின் வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, காலைல எழுந்த உடனே அவங்களுக்கு கொடுத்துருங்க அந்த சொத்துக்களை. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். எங்க படிக்கிறோம் நம்மெல்லாம்? எங்க இருக்கிறோம் இந்த மாதிரி? அலி படுத்துறாங்க, காலைல எழுந்து எல்லாருடைய சொத்துக்களையும் பங்கு வச்சிடறாங்க. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அது போன்ற அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய குணங்களை நாம் வரிசையாக பார்த்து கொண்டே வருவோம், நேரம் குறைவாக இருப்பதால். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் சரி, தன்னுடைய தோழர்கள், தன்னுடன் வாழ்ந்தவர்கள் அவர்களை மன்னித்து விடுவார்கள், மறந்து விடுவார்கள் அந்த பாவங்களை. அவர்களை மன்னித்து அவர்களுக்கு இஸ்லாமிற்கு வழி கொடுப்பார்கள். முக்கியமா நம்ம புரிஞ்சு கொள்ளணும் இந்த சம்பவங்களை. நம்முடைய வாழ்க்கையில இன்னும் இந்த குணத்தை வச்சிருக்கோம். நமக்கு ஒரு ஆள் சண்டை போட்டார் நம்மள்ட்ட, நம்ம குடும்பத்துல ஒரு ஆள் நம்மளை ஏற்று பேசிட்டார், நம்மளை சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டார் சொன்னா பிரிஞ்சு போனதுதான். அவரை மன்னிக்கிறது எதுவும் கிடையாது. அவரை எப்படிதான் மன்னிக்கிறது? என்னை பத்தி பேசிட்டார், என் குடும்பத்தை பத்தி பேசிட்டார், என் தம்பி அடிச்சிட்டார், எங்க அக்கா அடிச்சிட்டார். இன்னைக்கு சமுதாயத்துல பெரிய பிரச்சனை. சமுதாயத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் தான் பெரிய பிரச்சனைகள். ஒவ்வொரு நாளும் ஷரியத்து விஷயங்களுக்காக, குடும்ப பிரச்சனைகளுக்காக 100க்கும் மேற்பட்ட விஷயங்கள் சமுதாயத்தில் வருது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முஹல்லாலையும், ஊருடைய முஹல்லால. ஏன் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை படிச்சாதானே, படிச்சு புரிஞ்சாதானே, அதை அமல்படுத்தினாதானே. 23 ஆண்டுகள் தொல்லை. மக்கால 10 வருஷம் 13 வருஷம் அடிக்கிறாங்க, துரத்துறாங்க சொந்த ஊரை விட்டு. மனைவியை இழந்தாச்சு, பிள்ளைகளை இழந்தாச்சு, கொடுமைப்படுத்தி கொடுமைப்படுத்தி சஹாபாக்கள் பாதி பேரை இழந்தாச்சு. சுமையாவை அழிச்சாச்சு, அம்மாரை அழிச்சாச்சு, எல்லா சஹாபாக்களையும் துன்புறுத்தி விட்டார்கள் மக்கா காபிர்கள், குறைஷிகள். மதீனாக்கு போறாங்க நிம்மதி தேடி, அங்கேயும் போருக்கு வந்துட்டாங்க. 10 வருஷம் போர், தொடர்ச்சியான போர். எல்லா சஹாபாக்கள், எத்துணை பெண்கள் விதவையானார்கள், எத்துணை சிறுவர்கள் தந்தை இல்லாமல் அனாதையானார்கள். எல்லாம் முடிஞ்சு போச்சு, கொன்று ஒழிச்சிட்டாங்க முஸ்லிம்களை. 23 வருஷத்துக்கு அப்புறம் ஃபத்ஹுல் மக்கா, மக்காவை வெற்றி கொள்றதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள நுழைறாங்க. காஃபிர்கள்லாம் வீட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. என்ன ஆக போதோ, என்ன கதிக்கு ஆளாக்க போறாங்களோ முகமதும் அவங்களுடைய தோழர்களும் நம்மை வெட்டி சாய்த்து விடுவார்கள், இன்னைக்கு முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் ஹலாஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வீட்டுக்கு ஓடிட்டாங்க. ஒளிராங்க ஓடி ஓடி.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தலையை குனிஞ்சுக்கிட்டே அல்லாஹ்வை புகழ்ந்துக்கிட்டே மக்கால வராங்க. அப்போ ஒரு ஆள் சொன்னாரு, இன்னைக்கு மக்காவுடைய கண்ணியம் பாதுகாக்கப்படாது, மக்காவில் உள்ளவர்கள் மீது இரக்கம் காட்டப்படாது, வெட்டி சாய்க்கப்படும். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட கேள்விப்பட்டு சொன்னாங்க, யார் கூறியது அப்படி? மக்காவின் புனிதம் இன்று பாதுகாக்கப்படும், இன்று காஃபிர்கள் மீது இரக்கம் காட்டப்படும். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். 23 வருஷங்க, 23 வருஷம் தொல்லை. அங்க இருப்பாங்க, தன் சாச்சாவை கொன்னவர் இருக்கா, தன் பிள்ளைகளை கொன்னவர் இருக்கிறார்கள், தன் மனைவியை கொலை செய்தவர்கள் இருக்கிறார்கள், தன் சகோதரனை குடும்பத்தை வேரோடு அழித்தவர்கள் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் போனாங்க அவங்கள்ட்ட எல்லாத்தையும் கூட்டி வச்சுக்கிட்டு, மாத்ததுன்னூன அன்னி ஃபஇலுன் பிக்கும், என்ன செய்வேன்னு நினைக்கிறீங்க, என்ன செய்வேன்னு நினைக்கிறீங்க என்ன சொன்னாங்க? எல்லா காஃபிர்களும் அஹுன் கரீம் வப்னு அஹின் கரீம், கண்ணியமிக்க மகனின் பிள்ளை, கண்ணியமிக்க மகன் நீங்கள், அவ்வளவுதான் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தத்ரீப அலைக்கும் அல் யௌம், உங்கள் மீது இன்றைய தினம் பழி தீர்க்கப்படாது. அன்துமுத்துலகா, நீங்கள் மன்னிக்கப்பட்டு விடப்பட்டவர்கள். எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். யோசிச்சு பாருங்க அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குணத்தை மன்னிச்சிடறாங்க. அவ்வளவு தொல்லை கொடுத்திருந்தாலும் அன்துமுத்துலகா சாதாரணமா சொன்னாங்க, மன்னிச்சிட்டோம் போயிருங்க, மன்னிச்சிட்டோம். சுப்ஹானல்லாஹ். அதுதான் என்னாச்சு, மக்கா குறைஷிகள் காஃபிர்கள் ஹிந்து இஸ்லாத்தை ஏற்றாங்களே எதுக்கு? அபூ சுஃபியான் இஸ்லாமை ஏற்றாரே எதற்கு? சுப்ஹானல்லாஹ். இந்த குணம், இந்த தன்மை, சுப்ஹானல்லாஹ். அது போன்ற அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக, மக்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடியவராக இருந்தார்கள். எந்நேரமும் எப்போது அழைத்தாலும் சஹாபாக்களுக்கு ஏதாவது வீட்டு வேலை ஏதாவது வேலை இருந்தால் நேரம் ரசூலுல்லாஹ் கூட்டு போயிடுவாங்க. ரசூலுல்லாஹ்வை கூட்டு போய் வேலை நிறைவேற்றிட்டு வந்து விடுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சஹாபாக்கள் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாக, அதிகமாக வீண் விளையாட்டுகளிலிருந்து வீணான விஷயங்களிலிருந்து விலகியவர்களாக, தொழுகை அதிகப்படுத்தியவர்களாக, ஹுத்பாவை சுருக்கியவர்களாக இருப்பார்கள். எந்நேரமும் யாருக்கு உதவி என்றாலும், எந்த அடிமைக்கு, எந்த அப்துக்கு, எந்த ஒரு மனிதருக்கு உதவி என்றாலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உதவியை நிறைவேற்றுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துகிட்டே இருந்தாங்க. ஒரு போர் முடிஞ்சு ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் பார்த்தாங்க, என்ன ரசூலுல்லாஹ்வை திடீர்னு காணணும்னு பார்த்தா ஒரு ஆராபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி இப்படி பிடிச்சு அந்த இதை பிடிச்சி அப்படியே தள்ளிக்கிட்டே போறார். காட்டரபிகள் அவங்களுக்கு என்ன தெரியும், ஒழுக்கம் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. இப்படி இந்த குடுமையை ரசூலுல்லாஹ் பின்னாடி பிடிச்சி அப்படியே தள்ளிக்கிட்டே போறாரு. மரத்துல ஓட்டிட்டார் ரசூலுல்லாஹ்வை. என்ன வேணும் உனக்கு அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் அடிக்க வந்துட்டாங்க, விடுங்க, என்ன வேணும் உங்களுக்கு? இந்த மாதிரி எனக்கு சில இது தேவைகள் இருக்கு, இந்த மாதிரி எனக்கு சில ஹக்குகள் வரணும், கொடுங்க, கொடுத்து அனுப்புங்க அவருக்குன்ட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகையில வந்துட்டாங்க, இக்காமத்து முடிஞ்சு, இக்காமத்து முடிஞ்சு அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறாங்க, சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாங்க. பின்னாடி ஒரு காட்டரபி பின்னாடியே இழுத்துட்டு போயிட்டாங்க. சஹாபாக்கெல்லாம் என்ன பண்றது, இமாமத் பண்ணுமே, ரசூலுல்லாஹ் இருக்கும் முன்னாடி போக முடியாது, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் கழிச்சு வராங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்க போனீங்க அல்லாஹ்வுடைய தூதரே? அந்த அராபிக்கு ஏதோ வீட்டு வேலை இருந்துச்சு, என்னை பார்க்க சொன்னாங்க, பார்த்துட்டு வந்தேன் நான். ஒரு தலைவர் அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை விட்டு ரசூலாயிற்றே நபியாயிற்றே என்று விலகி வாழ்ந்தவர்கள் அல்ல. நேரமும் சஹாபாக்களோடு ஒரு சாதாரண மனிதராகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழகினார்கள்.